ஆண்டவர் சொல்றார், எல்லாவற்றிலையும் எல்லா சூழ்நிலை, in all circumstances give thanks. எப்பயுமே வேலை இருந்தாலும் இல்லாட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்கிறார். எல்லாவற்றிலையும், ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ். வியாதி வந்துருது, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதை கொஞ்சம் கேஸ்ல இதை தப்பா புரிஞ்சுக்கிறது என்னன்னு, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, இந்த வியாதிக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க இந்த வியாதியை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா, ஆண்டவர் பார்க்கிறார். மேல ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு ஒரு யூனிட் ஃபுல்லா malaria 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 malaria, இன்னொரு யூனிட்ல அப்படியே டைஃபாய்ட் டைஃபாய்ட் டெங்கி, இதெல்லாம் ஆண்டவர் மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிற மாதிரி, ஆண்டவரே இந்த வியாதிக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் பார்க்குறாரு, என்ன என்ன பையனை பார்த்தா உனக்கு என்னவா தெரியுது? நான் அங்கே உட்காந்து வைரஸ் வியாதியை நான் மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறேன். இல்லை, அதாவது எல்லாவற்றிலையும், in all circumstances give thanks அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த வியாதிக்காக ஸ்தோத்திரம். இன்னும் கொஞ்சம் கேஸ்க்கு, ஆண்டவரே இந்த கட்டிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவர் பார்க்கிறாரு, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கட்டி மேனுஃபேக்சர் மாதிரியா தெரிகிறது? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் எல்லா சூழ்நிலையிலும்னா, வியாதி வந்துருச்சுன்னா வியாதிக்காக நன்றி சொல்லாதீங்க. ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் நான் குணமாகிறேனே, என்னுடைய இந்த வியாதியை நீர் கல்வாரி சிலுவையில ஏற்கனவே சுமந்து தீர்த்திருக்கிறீரே, என்னுடைய வியாதியை சுகமாக்குற என்னுடைய பரிகாரியாகிய கர்த்தராக நீர் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். Oh, that's how you give thanks to God. இன்னும் கொஞ்சம் ஆளுங்க, இது கூட பரவாயில்ல, ஆண்டவரே இந்த கடனுக்காக நன்றி அப்பா. உங்க பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது ஆண்டவரே இந்த பொருளாதார நெருக்கடிக்காக நன்றின்னு சொன்னீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு அதை ஸ்பான்சர் பண்ண மாதிரி ஆக்குறீங்க. இல்ல, ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு பொருளாதாரத்தில் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னுடைய யெகோவா ஈரேயாக இருக்கிறீர், கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாமே பார்த்து கொள்ளப்படும் என்ற வசனத்தின்படி என்னுடைய இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து எனக்கு விசாலத்தை உண்டு பண்ணி இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நீர் என்னை வெளியே கொண்டு வருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். That's how you give thanks to God in all circumstances. Amen. அதனால வந்த பிரச்சனை போன பிரச்சனைக்கெல்லாம் ஆண்டவருக்கு நன்றி சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் அவர் தான் உங்களுக்கு அனுப்புன மாதிரி இருக்கும். When God is telling give thanks, God is telling அந்த சூழ்நிலையில கூட நீ எனக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. அந்த சூழ்நிலைக்காக நீ ஸ்தோத்திரம் பண்ணல, அந்த சூழ்நிலைக்கு மேல நான் இருக்கிறேங்கிறத நினைச்சு நீ ஸ்தோத்திரம் பண்ணி பாரு, உன் சூழ்நிலை மாறும்.